Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அங்கன்வாடி சத்து மாவு வச்சு ஒரு ஐந்து விதமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் செய்யலாம். வாங்க எப்படி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அங்கன்வாடி சத்து மாவு வச்சு நம்ம இடியாப்ப ரெசிபி தாங்க பண்ண போகிறோம்.
இப்போ இந்த இடியாப்பம் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு நான் மாவு கரெக்டாக எடுத்துக்கிறேன். கொஞ்சம் நிறையா, ஒரு டம்ளர் நிறையா நல்லா குமிழ் மாதிரி எடுத்துருக்குறேங்க. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெள்ளம் கட்டி கட்டியாக இருக்கும். வேணும்னா நீங்கள் சல்லடையில் வச்சு சலிச்சுக்கலாம். ஸோ நான் பார்க்கையில் பார்த்திங்கன்னா அவ்வளோவா கட்டி கட்டியாக இல்லை. ஸோ புளியறதுக்கு ஈஸியாக வரும். அதனால் நான் சலிக்காமல் அப்படியே எடுத்துக்கிறேன். இந்த ஒரு டம்ளர் அளவு மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு நிறையா தண்ணி எடுத்துக்கிறேன். இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. நல்லா கொதிச்சு வர்றப்ப வந்து மாவில் சேர்த்துக்கணும். அங்கன்வாடி மாவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும், கொஞ்சம் வெல்லம் சேர்த்துருப்பாங்க. ஸோ அந்த வெல்லத்தை கொஞ்சம் தூக்கி காட்டுறதுக்காண்டி கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இடியாப்பம் நார்மலாக செய்கிற மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒன் is ஒரு ஒரு டம்ளர் அளவு மாவுக்கு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்ப்போம். ஸோ அந்த அங்கன்வாடி சத்து மாவுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ தண்ணி தேவைப்படாது. ஒரு டம்ளர் மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டம்ளர் அளவு தண்ணி இருந்தால் போதும். நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருக்கணும். கொதிக்கிற தண்ணியை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். இந்த அளவுக்கு தண்ணி போதும். பேலன்ஸ் இவ்வளோ தண்ணியை நான் சேர்க்கவே இல்லை, தனியாக எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு மாவு, முக்கால் டம்ளர் அளவு தண்ணி இருந்தால் போதும். இப்போ இது கை வச்சு பிணைய முடியாது. ஸோ மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தோடனே நம்ம கைட்டை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரண்டியில் உள்ள மாவெல்லாம் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா கைட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று போல் சேர்த்து விட்டுக்கலாங்க. நான் கொஞ்சம் கூட எண்ணெயே சேர்க்கல. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் லைட்டாக கையில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெயே சேர்க்காம பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. பாத்திரத்துலேயும் மாவு ஒட்டாமல் கையிலையும் மாவு ஒட்டாமல் கொஞ்சம் கூட எண்ணெயும் சேர்க்காம நல்லா அந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். பிசைஞ்சு எடுத்த இந்த சத்துணவு சத்துணவு மாவை பார்த்திங்கன்னா நம்ம இடியாப்ப குழல்ல சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி இடியாப்ப குழல்ல சேர்த்துக்கலாம். இடியாப்ப குழல்லையும் நான் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்கலைங்க, எண்ணெயே தேவைப்படாது. ஸோ இந்த மாதிரி இடியாப்ப குழல்ல நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். எல்லா மாவையும் இடியாப்ப குழல்ல நல்லா ஃபில் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி இடியாப்பம் சுற்ற ஆரம்பிச்சுக்கலாம். கரெக்டாக பார்த்திங்கன்னா மூடுங்க, இல்லைன்னா கீழே உள்ள நம்ம குழல்ல உள்ள மாவெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அச்சுக்கு மேலே வந்து மாவு வேஸ்ட் ஆகும். ஸோ பிழியவும் முடியாது. ஸோ கரெக்டான அந்த திருக வச்சு கரெக்டாக மூடிக்கோங்க. நம்ம இட்லிக்கு எப்படி மா துணியை நனைச்சி எடுப்போமோ அந்த மாதிரி துணியை நனைச்சி இட்லி தட்டில் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி நைஸாக சுற்ற ஆரம்பிச்சுக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஈஸியாக பார்த்திங்கன்னா சுற்ற வர்றதுக்குன்னு. ரொம்ப கஷ்டமே இல்லாமல் நல்லா ஈஸியாக இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு இட்லி தட்டுலையும் குழியிலையும் பார்த்திங்கன்னா மொத்த மொத்தமாக சுற்றுனீங்கன்னா அது இட்லி மாதிரி கும்மலாக இருக்கும். ஸோ குழந்தைங்க சாப்பிட அவ்வளோவா விருப்பப்பட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா லேசாக ஒரு சுற்று ரெண்டு சுற்றுலையுமே ஃபுல் ரவுண்டாக வந்துட்டாலே போதும், இது சீக்கிரமாகவும் வெந்துடும். இந்த சத்துணவு மாவு இடியாப்பம் பார்த்திங்கன்னா புளியறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே கஷ்டமே இல்லாமல் சுலபமாக புளிஞ்சாச்சு. மொத்த மொத்தமாக புளியாதீங்க. இந்த மாதிரி ஒரு சுற்றுலையும் பார்த்திங்கன்னா கரெக்டாக புளிஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம ரெண்டு தட்டுலையும் புளிஞ்சாச்சு. சுற்றினது போக பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு தட்டுக்கு மாவு இடியாப்ப குழல்ல பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு தட்டும் நம்ம வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இடியாப்ப தட்டுகளை பார்த்திங்கன்னா இந்த கொதிக்கிற தண்ணி நல்லா இட்லி குண்டால நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சுற்றுன இடியாப்பத்தை எடுத்து வச்சுக்கோங்க.
நார்மலாக செய்கிற பச்சரிசி இடியாப்பம், புழுங்கலரிசி இடியாப்பம் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இட்லி எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வைங்க. அது ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம சுற்றினா இடியாப்ப தட்டுகளை இந்த மாதிரி நம்ம இட்லி குண்டால ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சாலே போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சுடு தண்ணியில் தான் பிசைஞ்சிருக்கோம். இந்த சத்துணவு மாவு வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனாலே போதும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வெந்துருச்சான்னு எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூல் மாதிரி எடுத்து இடியாப்பத்தை இடியாப்பம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு நூல் மாதிரி இருக்கும். அதை எடுத்து நீங்கள் நசுக்கி பார்த்தாங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனாலே போதும், நல்லா வெந்துடும். இப்போ இடியாப்பம் வெந்து
வெந்த இடியாப்பத்தை நம்ம தட்டில் சர்வ் பண்ணிக்கலாங்க. ஒட்டாமல் உதிராமல் அங்கன்வாடி சத்துணவு மாவு இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இடியாப்பம் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒட்டாமல் உதிராமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பெரியவங்களும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. ஸோ காலையில் இந்த மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட், ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா சைடிஷ்ஷு தேங்காய் பால் எடுத்து சாப்பிட்லாம். நான் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவியும் பால் பார்த்திங்கன்னா காய வச்சு எடுத்துருக்கிறேன். பால் நல்லா சுண்டை காய்ச்சி எடுத்துருக்குறாங்க சர்க்கரை போட்டு.
அடுத்தது ரெண்டாவது ரெசிபியாக பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி சத்து மாவில் கேக் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். எல்லோரும் செய்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தை தான் வேக வச்சு செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணம் அளவு நான் மாவு எடுத்துக்கிறேங்க. உங்ககிட்ட கிண்ணம் இல்லாட்டி வீட்டில் இருக்கிற டம்ளரே போதுங்க. ஒரு டம்ளர் அளவு மாவு எடுத்துக்கிட்டு மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அதே டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா நல்லா தட்டி விட்டு ஒரு கிண்ணம் அளவு மாவு எடுத்துக்கிறேன். கால் கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கிறேன். அங்கன்வாடி சத்து மாவில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே வெல்லம் இருக்கும், அதனால நான் கால் கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கிறேன். சமையல் சோடா, சோடா உப்புன்னு சொல்லுவாங்க, அதை அரை டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். ஒரு முட்டை எடுத்துக்கிறேன். பால் ஒரு முக்கால் கப் அளவு எடுத்துக்கிறேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு தான் எடுத்துக்கிறேன். ஒரு கால் கிண்ணம் அளவு எண்ணெய் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அங்கன்வாடி சத்து மாவு பார்த்திங்கன்னா நெரு நெருன்னு இருக்கும். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மூடி போட்டு மூடி நம்ம நல்லா மெய்யாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. மாவை அரைச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா சலிக்கணுன்ற அவசியமே இல்லை. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கிண்ணம் அளவு மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முட்டை தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா மாவு எடுத்துருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முட்டை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முட்டையும் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த சர்க்கரை, பால், முக்கால் கப் அளவு பால் சேர்த்துக்கிறேங்க. பாலையும் சேர்த்துட்டு நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. எல்லா இன்க்ரீடியன்ஸும் பார்த்திங்கன்னா நான் ஒரு கிண்ணம் அளவு எடுத்ததுக்காண்டி நான் சொல்லியிருக்கேன். இதை விட நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்திங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நீங்கள் முட்டை, சர்க்கரை எல்லாமே சேர்த்துக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா முட்டை எல்லாமே மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது சமையல் சோடாவும் சேர்த்துட்டு கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறாங்க. நம்ம அரைக்க அரைக்க பார்த்திங்கன்னா மாவு திக்னஸ் ஆகிடும். அப்போ உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா கூட ஒரு ஸ்பூன் அளவு வந்து மாவு நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி தோசை மாவு பக்குவத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. கேக்கு மாவு ரெடியாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த மா இந்த பாத்திரத்தை தான் பார்த்திங்கன்னா கேக் மாவு ஊற்றி நம்ம குக் பண்ண போகிறோம். வாசனை வராத ஆயில் சேர்த்துக்கோங்க. கேக்கு மாவுலையும் பார்த்திங்கன்னா வாசனை வராத ஆயில் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. வாசனையே வராத ஆயில் கோல்டு வின்னர் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிண்ணம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எண்ணெய் படுற மாதிரி நம்ம தடவி எடுத்துக்கலாங்க இந்த கிண்ணத்தை.
எண்ணெய் பார்த்திங்கன்னா கிண்ணம் ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்துட்டு அந்த கிண்ணம் ஃபுல்லாமே நான் இந்த மாதிரி டஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன் கோதுமை மாவை. அப்போ தான் பார்த்திங்கன்னா கேக் நல்லா ஒட்டவும் செய்யாது, அடி பிடிக்கவும் செய்யாது. இந்த மாதிரி எண்ணெய் கோதுமை மாவு சேர்க்காம நீங்கள் அடியில் பட்டர் ஷீட் போட்டாலே போதும், அதுவும் பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் நல்லா வரும். இந்த மாதிரி கோதுமை மாவு சேர்த்து கிண்ணம் முழுவதையும் நம்ம டஸ்ட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த மாவு டஸ்ட் பண்ண கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக்கு மாவை இதில் ஊற்றிக்கலாங்க. மிக்சி ஜாரில் உள்ளது எல்லாத்தையுமே ஊற்றிட்டு மாவை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிண்ணத்தில் நம்ம தட்டி விட்டுக்கலாங்க. ஏன்னா ஏர் பபிள்ஸ் இருந்தாலும் சரியாக குக் ஆகாது. இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. இப்போ இட்லி குண்டா வச்சுட்டேன். வச்சுட்டு பார்த்திங்கன்னா அடியில் பார்த்திங்கன்னா ஒரு தட்டு சேர்த்துக்கிறேங்க. தட்டு வச்சுட்டு இது மாதிரி ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம ரெடி பண்ண கேக் மாவு பார்த்திங்கன்னா அந்த தட்டுக்கு மேலே நம்ம வ வச்சிடலாங்க. பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறதுனால இட்லி குண்டா சூடும் பார்த்து கவனமாக வச்சுட்டு நடு சென்டரில் பார்த்திங்கன்னா அந்த மாவை கரெக்டாக வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ மூடி போட்டு மூடிக்கலாங்க. இந்த கேக் பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து ஒரு நாற்பது நிமிஷம் வரைக்கும் ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் அப்படியே ஹீட் பண்ணி நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஒரு இருபது நிமிஷம் கேக் வந்து பார்த்திங்கன்னா பாதி குக் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஓப்பன் பண்ணி இது டெக்கரேஷன் காட்டி நான் முந்திரி வைக்க போகிறேங்க. நீங்கள் முந்திரி வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே கேக்கில் கடிபடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாவு சேர்க்கும் போதே அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த டின்னில் அந்த பாத்திரத்தில் சேர்க்கும் போதே பார்த்திங்கன்னா முந்திரி கொஞ்சம் கலந்து விட்டு டேப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்திங்கன்னா முந்திரி பார்த்திங்கன்னா அங்கங்கே கடிபடும். ஸோ நான் டெக்கரேஷனுக்காண்டி இந்த மாதிரி நான் முந்திரி வச்சுட்டு நைஃபை வச்சு கொஞ்சமாக நான் அழுத்தி விட்டுக்கிறேங்க. ஏன்னா அப்போ தான் பார்த்திங்கன்னா முந்திரி விழுகாமல் இருக்கும். ஸோ நைஃப் வச்சு லைட்டாக அழுத்தி கொடுத்துக்கிறேன். அழுத்தி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. இட்லி பாத்திரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஸோ கவனமாக பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ ஒரு நைஃப் வச்சு நம்ம குத்தி பார்த்துக்கலாங்க. ஒட்டாமல் வந்துச்சு கேக் வந்து நல்லா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தங்க. உங்ககிட்ட ஒரு ஸ்பூனு இல்லை வேறு குச்சி எதுனா இருந்தாலும் டூ ஸ்டிக்கு அந்த மாதிரி குச்சி இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் குத்தி பார்த்துக்கோங்க. குச்சியில் ஸ்பூனில் இந்த மாவு ஒட்டாமல் வரணும். அப்படி ஒட்டாமல் இருந்துச்சுன்னா கேக் வந்து நல்லா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். பாத்திரமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகலை, பாத்திரமும் நல்லா தான் இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைஃப் வச்சு ஓரங்களில் எடுக்கும்போது ஈஸியாக பார்த்தீங்கன்னா கேக் அன்மோல்ட் ஆகி வருதுங்க. இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் இந்த மாதிரி நம்ம கவுத்தி எடுத்துக்கலாங்க. தட்ட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை, ஈஸியாக அன்மோல்ட் ஆகி வந்துருச்சுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சு அங்கன்வாடி சத்து மாவு கேக் நல்லா ஃப்ளஃபியாக நல்லா உப்பி வந்திருந்ததுங்க, நல்லா சாஃப்டாக.
மூணாவது ரெசிபி என்னன்னு பார்த்துடலாங்க. மூணாவது ரெசிபி பால்கோவா ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும். அங்கன்வாடி சத்து மாவு வச்சு பெட்டிக்கடை பால்கோவா வாங்க எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாம்.
ரெண்டு கப் அளவு அங்கன்வாடி சத்து மாவுக்கு பார்த்திங்கன்னா அரை கிண்ணத்துலேருந்து ஒரு முக்கால் கிண்ணம் அளவு வந்து வாசனை வராத ஆயில் தேவைப்படும், அது எடுத்துக்கோங்க. ரீஃபண்ட் ஆயில் எதுனா எடுத்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பார்த்திங்கன்னா நெய், டால்டா அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் சர்க்கரை பொடி பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துட்டு இது கூட வாசனைக்காண்டி பார்த்திங்கன்னா ஏலக்காய் ரெண்டு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நான் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த அங்கன்வாடி சத்து மாவு பால்கோவா செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவு அங்கன்வாடி சத்து மாவு, முக்கால் கிண்ணத்துலேருந்து ஒரு அரை கிண்ணம் அளவு எண்ணெய், தேவைப்பட்டால் ரெண்டு ஸ்பூன் அளவு சர்க்கரையை பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருட்கள். நான் இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் ஹீட் ஆனோடனே கொஞ்சம் கூட கடாயில் தண்ணியே இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் பார்த்திங்கன்னா மாவை சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் அளவு மாவை சேர்த்துட்டு நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்துக்கலாங்க. ஏன்னா இதில் பச்சை வாசனை கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வறுத்துக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடு ஏறினோடனே நம்ம பொடி பண்ண சர்க்கரையை சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவு பொடி பண்ண சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா கட்டி இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அடி பிடிக்காத மாதிரி நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரையும் பார்த்திங்கன்னா அங்கங்கே திட்டு திட்டாக நிற்காத அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இது ஆயில் நம்ம எடுத்து வச்சிருந்த ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மொத்தமாக ஊற்றிட வேண்டாம். மொத்தமாக ஊற்றாமல் பார்த்திங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி சேராமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடியும் பிடிச்சிடக்கூடாது. அடுப்பை பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த பால்கோவா மாவுலேயே பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் கொஞ்சமாக நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. தேங்காயை துருவி வறுத்துட்டு இந்த மாவு கூட கலந்து எடுத்துக்கோங்க. அதுவுமே சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் செகண்ட் டைம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா முக்கால் கப் அளவு எண்ணெய் எடுத்திருந்தேன். அது கொஞ்சமாக நான் இவ்வளோ பேலன்ஸ் அங்கே இருக்குது. இந்த அளவுக்கு பதம் போதுங்க. கையில் பிடிச்சி பார்த்தா பார்த்திங்கன்னா நல்லா பிடிக்க வரணும். அந்த அளவுக்கு பதம் போதும். இப்போ பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு தாங்க எடுத்திருக்கேன். நான் சாப்பிட்ற தட்டு தான் எடுத்திருக்கேன். அதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேங்க. வாசனை வராத ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட மோல்டு இருந்தாலும் நீங்கள் மோல்டுலேயே பண்ணிக்கலாம். மோல்டு இல்லாதவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தட்டில் நல்லா வாசனை வராத ஆயில் தடவிட்டு நம்ம ரெடி பண்ண பால்கோவா மாவை அந்த தட்டில் சேர்த்துடலாங்க. சூட்டோடையே பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ண கரண்டி வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு நல்லா செட் பண்ணி விடுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பால்கோவா கட் பண்ணும்போது உடையாமல் இருக்குங்க. இப்போ சூடாக இருக்கும், கை வைக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா கரண்டிகிட்டே பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தம் கொடுத்து செட் பண்ணி விடுங்க. பிகினர்ஸாக இருந்தால் உங்கள்கிட்ட கரண்டிகிட்ட செட் பண்ண முடியலன்னா கை பொறுக்கிற அளவு சூடு வந்தோடனே பார்த்திங்கன்னா கைட்டே நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா இந்த மாதிரி செட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்பூனில் பார்த்திங்கன்னா வாசனை வராத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நெய் சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஸ்பூன்டே நல்லா அழுத்தம் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம கட் பண்ணும்போது பால்கோவா பார்த்திங்கன்னா உடையாமல் உதிராமல் சூப்பராக வருங்க. இந்த அளவுக்கு நல்லா செட் பண்ணி விட்டுக்கோங்க.
செட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் இதில் தேவைப்பட்டால் முந்திரி சேர்த்துக்கோங்கங்க. நான் ஒரு ஏழு எட்டு போல் முந்திரியை இந்த மாதிரி கொர கொரப்பாக பொடி மாதிரி அரைச்சி நான் செட் பண்ண அந்த பால்கோவா மேலே கொஞ்சமாக தூவி விட்டுக்கிறேங்க. இந்த முந்திரி பார்த்திங்கன்னா ஆப்ஷன்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. முந்திரி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நைஃப்பில் நான் எண்ணெய் தடவிக்கிறேன், இல்லைன்னா நீங்கள் நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாகவும் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. மெதுவாக பார்த்து பொறுமையாக கட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் செட் பண்ணி வைக்கிறீங்களோ முதல்லையும் அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பால்கோவா உடையாமல் வருங்க. இப்போ பால்கோவாவை பார்த்திங்கன்னா உடையாமல் நம்ம ஒரு நைஃப் வச்சு கூட எடுத்துக்கலாம். அடியில் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ஷார்ப்பான பொருள் வச்சு கூட பொறுமையாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்கங்க. உடையாமல் வரும் பால்கோவா நல்லா முதல்லையே செட் பண்ணியிருந்தீங்கன்னா.
இந்த அங்கன்வாடி சத்து மாவு பால்கோவா பார்த்திங்கன்னா நான் ஒரு ரூபா பால்கோவா அளவுக்கு தாங்க நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன்.
நாலாவது ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி சத்து மாவு வச்சு நம்ம பாயசம் செய்ய போகிறோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு ஜவ்வரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
ஜவ்வரிசி குக் ஆகிறதுக்குள்ளே ரெண்டு ஸ்பூன் அளவு அங்கன்வாடி சத்து மாவு பார்த்திங்கன்னா எடுத்துடுக்கிறேன். இந்த சத்து மாவில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் டம்ளர் அளவு பால் சேர்த்துக்கிறேன். தண்ணியே சேர்க்காம நான் முக்கால் டம்ளர் அளவு பால் சேர்த்துட்டு நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. உங்கள்கிட்ட பால் இல்லைன்னா வெறும் தண்ணி கூட வச்சு நல்லா இந்த மாதிரி தண்ணியாக கலந்துக்கலாங்க. நான் பால் சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டாக நல்லா ரிச்சாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால நான் ஒரு முக்கால் டம்ளர் அளவு பால் சேர்த்து இந்த மாதிரி அங்கன்வாடி சத்து மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து வச்சுருந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அங்கன்வாடி சத்து மாவை இது கூட சேர்த்துக்கலாங்க. ஜவ்வரிசி கூட சேர்த்துக்கலாங்க. வெந்த ஜவ்வரிசி கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். அடி பிடிக்காத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அங்கன்வாடி சத்து மாவு குக் ஆகிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் ஆகும். மாவு சேர்த்து விட்டு பார்த்திங்கன்னா நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் அடி பிடிச்சிரும், மாவு திக்னஸ் ஆக ஆரம்பிக்கும். அதனால் மாவு சேர்த்தோடனே நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சேர்க்கையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கே நல்லா தண்ணியாக இருந்தது. இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணது கூட இது கூட பார்த்திங்கன்னா சேமியா சேர்த்துக்கலாங்க. நான் இதில் வறுத்த சேமியா தாங்க சேர்த்துக்கிறேன். நீங்கள் வறுக்காத சேமியா கூட சேர்த்துக்கலாம். பாயசத்துக்கு யூஸ் பண்ணுற சேமியா கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த சேமியா குக் ஆகிறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகும். குக் ஆனதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. இப்போ சேமியா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு. குக் ஆனதுக்கப்புறம் இது கூட நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. ஏன்னா அங்கன்வாடி சத்து மாவில் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும். நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு மட்டும் நாட்டு சக்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நாட்டு சக்கரை கரையிற உடனே ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் தான் ஆகும். அந்த ஹீட்லேயே பார்த்திங்கன்னா நல்லா நாட்டு சக்கரை மெல்ட் ஆகிடும்.
நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வீட்டில் இருக்கிற சர்க்கரை நார்மலான ஜீனியே சேர்த்துக்கலாம். இந்த ஜீனி சேர்க்கும்போது கூடவே பார்த்திங்கன்னா ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக மணமாக இருக்கும். பாயசத்துக்கு முந்திரி தேங்காய் வறுக்கிறதுக்காண்டி ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு நெய்யோட ஸ்மெல் பிடிக்கும்னா நிறையாவே சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துட்டு பொடுசாக கட் பண்ணின தேங்காவை சேர்த்துருக்குறேன். முந்திரியுமே பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நெய்யிலே பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக ரெண்டையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. இது கூடவே கிறிஸ்மஸ் பழம், பாதாம் அந்த மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு வீட்டில் இருக்கிற என்ன நட்ஸ் இருக்கிறோ அது கூட நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி வறுத்து பாயசத்தில் சேர்த்துக்கலாங்க. நல்லா வறுபட்டுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாயசத்தை நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. பாயசத்தை நம்ம கிண்ணத்தில் சர்வ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த முந்திரியையும் தேங்காவையும் இதுக்குள்ளே சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக ட்ரெடிஷ்னலாக நம்ம அங்கன்வாடி சத்து மாவு வச்சு ஒரு பாயச ரெசிபி, பால் பாயச ரெசிபி செஞ்சாச்சுங்க.
ஐந்தாவது ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா புட்டு தாங்க செய்ய போகிறோம். அங்கன்வாடி சத்து மாவு வச்சு சூப்பரான புட்டு ரெசிபி வாங்க எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாங்க.
இந்த புட்டு ரெசிபி அங்கன்வாடி சத்து மாவு வச்சு தான் புட்டு பண்ண போகிறோம். இந்த புட்டு ரெசிபி பண்ணுறதுக்கு அங்கன்வாடி சத்து மாவு ரெண்டு கப் அளவு எடுத்துட்டுக்கிறேன். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி இருந்தால் போதும். தண்ணி இதுக்கு அதிகமாக தேவைப்படாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து விட்டு நல்லா அகலமான பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. நல்லா தெளித்து தெளித்து விட்டு நல்லா பூ போல் இந்த பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சர்க்கரை சேர்க்க தேவையில்லை. இதில் ஏற்கனவே நல்லா பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்துருக்கோம். புட்டு மாவு பக்குவம்னு பார்த்திங்கன்னா நல்லா மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் பிடிச்சா பிடிக்க வரணும். இப்படி ஊற்றி விட்டால் நல்லா உதிரணுங்க. அதான் பார்த்திங்கன்னா பு புட்டு மாவு பக்குவம். நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு புட்டு மாவு. நான் ஒரு கப் அளவு தண்ணி எடுத்திருந்தேன். அந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படாது. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி தேவைப்படுங்க. அவ்வளோதான். நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது. அப்படி இருந்தால் களி மாதிரி ஆகிடும். இப்போ இதுக்கு ஏலக்காய் நம்ம சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இருந்தால் டேரெக்டாக அப்படியே சேர்த்துக்கோங்க. என்கிட்ட ஏலக்காய் தூள் இல்லாததுனால ரெண்டு ஏலக்காய் மிக்சி ஜாரில் சேர்த்து இது கூடவே கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து நான் அரைச்சி சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா ஏலக்காய் மட்டும் சேர்த்தா மிக்சி ஜாரில் அரைப்படாது. அதனால ரெண்டு ஏலக்காவும் ஒரு ஸ்பூன் அளவும் சர்க்கரையும் சேர்த்து பவுட்ரு பண்ணி நான் புட்டு மாவில் சேர்த்துக்கிறேங்க. ஏலக்காய் சேர்க்கும் போது நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ தேங்காய் துருவலும் துருவி எடுத்துக்கோங்க. நீங்கள் இட்லி குண்டான்லாம் மொத்தமாக துணியில் வேக வைக்கணும்னாலும் வேக வைக்கலாம். இந்த மாதிரி டம்ளரில் புட்டு கொலா இல்லாதவங்க இந்த மாதிரி டம்ளரில் கொலா புட்டு மாதிரி செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. டம்ளரில் எண்ணெய் எதுவுமே தடவாமல் ஃபஸ்ட்டு புட்டு மாவு பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவு புட்டு மாவு, மேலே ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய், அந்த மாதிரி நல்லா ஃபில் பண்ணிக்கோங்க. எல்லா டம்ளரையும் ஃபில் பண்ணிட்டு ஒரு இட்லி குண்டானை வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் நம்ம டம்ளரில் ஃபில் பண்ண புட்டு எல்லாத்தையுமே நம்ம வச்சுக்கலாங்க. நான் நாலு டம்ளரில் பார்த்திங்கன்னா நல்லா புட்டு செஞ்சிருந்தேன். ஸோ நாலு டம்ளரில் இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க.
இட்லி துணியில் மொத்தமாக வேக வைக்கும்போது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், குழந்தைங்க அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒரு டம்ளரில் உள்ள தேங்காவை மட்டும் நல்லா லைஸாக ஒதுக்கிட்டு இந்த மாதிரி கைட்டை நல்லா அழுத்தி பார்த்தா கையில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா நல்லா புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஹீட் ஆறுனதுக்கப்புறம் இந்த கொலாப்புட்டை நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. டம்ளர்லேருந்து ஹீட்டு ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம இப்போது டம்ளரில் உள்ள புட்டை நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொன்றா தட்டி எடுத்துக்கலாம். லேசாக கவுத்திட்டு லேசாக தட்டுனாலே போதும், நல்லா ஈஸியாக பூ போல் நல்லா சாஃப்டாக எப்படி உதிர்ந்து வருது பாருங்கள்.
அங்கன்வாடி சத்து மாவு வச்சு இந்த அஞ்சு விதமான ரெசிபி ஈஸியாக சிம்பிளாக பிகினர்ஸ் கூட செய்கிற அளவுக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேங்க. நீங்களும் இந்த ரெசிபிஸ் எல்லாம் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபிஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.